பொது ஊழியர் என்று சொல்லக்கூடிய அரசு பணியாளர் மீது, அரசு அலுவலர் மீது புகார் மனு கொடுப்பதற்கு சட்டத்துல இடம் இருக்கா இல்லையா? அப்படி நம்ம புகார் மனு கொடுக்கணும்னா எந்த மாதிரி ஒரு வழிகாட்டுதலை பின்பற்றணும்? இப்ப பொதுமக்களாகிய நம்ம வந்து ஒரு புகார் மனு கொடுக்க, ஒரு பிராது கொடுக்கும் அரசு அலுவலர்கிட்ட, முக்கியமாக ஒரு காவல்துறையில ஒரு புகார் மனுவை கொடுக்கிறோம். அப்ப புகார் மனு கொடுக்கும்போது காவல்துறை அதை உரிய முறையில் விசாரணை செய்யாமல் தட்டி கழித்தால் அந்த விசாரணை அலுவலர் மீது தனி வழக்காக லோக்கல் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டை வழக்கு தாக்கல் செய்வதற்கு சாத்தியக்கூறு இருக்கா? அப்படி நம்ம தாக்கல் செய்யக்கூடிய வழக்கு புகார் மனுவாக கொடுக்கலாமா, இல்ல ஓரலாக, அதாவது வாய்மொழியாக புகார் கொடுக்கலாமா? அப்படி புகார் கொடுப்பதற்கு முன்பு அவருடைய மேல் அலுவலருக்கு தெரியப்படுத்தாமல் நம்ம புகார் மனு கொடுத்து நம்ம வழக்கு தொடுத்தால் அந்த வழக்கு நிக்குமா நிக்காத, அந்த வழக்குல நம்ம ஜெயிக்கலாமா ஜெயிக்க முடியாதா? அப்ப அவருடைய மேல் அலுவலர் என்று சொல்லக்கூடிய, மேல் அதிகாரி என்று சொல்லக்கூடிய யார்கிட்ட நம்ம புகார் மனு கொடுக்கணும்? இது போன்ற பல விடயங்களுக்கு இந்த உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே வழங்கிய ஒரு தீர்ப்பை, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வழங்கிய ஒரு தீர்ப்பை மேற்கோள் காட்டி ஒரு வழிகாட்டுதலை வகுத்திருக்கு. கட்டாயமாக இந்த காவல்துறையால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் கட்டாயமாக இந்த வழிகாட்டுதல் நீங்க பின்பற்றினா மட்டுமே உங்களுடைய வழக்குகளை ஜெயிக்க முடியும் என்பதை இதை உச்ச நீதிமன்றமே ஆணித்தரமாக சொல்லியிருக்கு. இப்ப அப்ப நம்ம புகார் மனு வந்து ஒரு அரசு அலுவலருக்கு எதிராக நம்ம கொடுக்கணும் அப்படின்னா எந்த சட்டப்பிரிவுல கொடுக்கணும்னு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். சரி, அந்த சட்டப்பிரிவுக்கு முந்தைய பிரிவு என்ன சொல்லுதுன்னு நம்ம தெரிஞ்சிருக்கணும். இந்த இரண்டு விடயங்கள் தெரிஞ்சாதான் நீங்க அரசு அலுவலருக்கு எதிராக நீங்க புகார் மனு கொடுத்து இல்ல ஒரு தனி வழக்காக தொடுத்து நீங்க வெற்றி பெற முடியும். அப்ப இப்போது இருக்கக்கூடிய இந்த B N S S ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, பாரதிய நகர சுரக்ஷா சன்ஹிதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு நூத்தி எழுபத்தஞ்சு உட்பிரிவு நாலுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்க ஒரு அரசு பணியாளருக்கு எதிராக புகார் மனுவை தாக்கல் செய்யலாம். சரி, அந்த நூத்தி எழுபத்தி அஞ்சு உட்பிரிவு நாலுல ஒரு அரசு அலுவலருக்கு எதிராக புகார் மனுவை தாக்கல் செய்யலாம்னு சொல்லிருச்சு. அதை எப்படி தாக்கல் செய்யணும், எங்க தாக்கல் செய்யணும், யாரிடம் தாக்கல் செய்யணும் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளைத்தான் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா வந்து தற்போது ஒரு வழக்குல வகுத்திருக்கு. அப்படி நீங்க பார்க்க போனீங்கன்னா இந்த பிரிவு B N S S நூத்தி எழுபத்தஞ்சு என்னன்னா, ஒரு காவல்துறைக்கு ஒரு கைது செய்யக்கூடிய ஒரு குற்றத்திற்காக, ஒரு தவறுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு புகார் மனு. B N S S ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு நூத்தி எழுபத்தஞ்சின் கீழ் நீங்க ஒரு புகார் மனுவை பிராதை நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா கட்டாயமாக அதை காவல்துறை விசாரணை செய்தாகணும். சில நேரங்கள்ல அதை விசாரணை செய்யாம தட்டி கழிப்பதன் விளைவாக நிறைய நபர்கள் நேரடியாக நீதிமன்றத்தை நாடி நம்ம அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஒரு வழக்கு தொடுப்பது இயல்பு. அந்த மாதிரி வழக்குல வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா அதைத்தான் இங்க சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா ஒரு வழிகாட்டுதலாக சொல்லுது. இப்ப நூத்தி எழுபத்தஞ்சு உட்பிரிவு நாளின்படி அரசு பணியாளர் மீது நீங்க புகார் மனு கொடுக்கலாம்னு சொல்லிடுச்சு. அப்ப பிரிவு நூத்தி எழுபத்தஞ்சின் கீழ் நீங்க ஒரு புகார் மனுவை கொடுக்குறீங்க, அந்த புகார் மனுவை விசாரணை செய்ய மறுத்தால் பிரிவு நூத்தி எழுபத்தஞ்சு உட்பிரிவு நாலின் படி நீங்க லோக்கல் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டை ஒரு புகார் மனுவோ இல்ல அபிடவிட்டோ ஃபைல் பண்ணி நடவடிக்கை எடுக்க வைக்கலாம் என்பதுதான் இந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அந்த நூத்தி எழுபத்தஞ்சு உட்பிரிவு நாலுக்கு முந்தைய ஒரு பிரிவு இருக்கு, நூத்தி எழுபத்தஞ்சு உட்பிரிவு மூணு. அந்த உட்பிரிவு மூணுல என்ன சொல்லுது அப்படின்னா, இப்ப காவல்துறைக்கு ஒரு புகார் மனுவை கொடுக்குறீங்க பொதுமக்களாகிய நீங்கள் அப்படின்னா, அந்த புகார் மனுவை அந்த விசாரணை அலுவலரோ அந்த காவல் நிலைய பொறுப்பு அலுவலரோ விசாரணை செய்ய மறுத்து தட்டி கழித்து அந்த புகார் மனுவை விசாரணை செய்யலைன்னா நீங்க நேரடியாக அந்த நூத்தி எழுபத்தஞ்சு உட்பிரிவு மூணின்படி, அதாவது பிஎன்எஸ்எஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு section one seventy five sub clause த்ரீயின் கீழ் நீங்க நேரடியாக அவருடைய எஸ்பிட்ட வந்து முறையிடணும். அப்ப எப்படி முறையிடணும் அப்படின்னா, இத்தனை தேதி இந்த காவல் நிலையத்துல இது சம்பந்தமாக நான் புகார் மனு கொடுத்தேன், நாலாவது தேதி வரை இந்த புகார் மனுவை பெற்றுக்கொண்ட அந்த காவல் விசாரணை அலுவலர், அதாவது அந்த காவல் நிலைய பொறுப்பு அலுவலர் எந்த விதமான விசாரணை மேற்கொண்டு எனக்கு உரிய முறையில நடவடிக்கை எடுக்காத விளைவாக அவர் மீது நீங்க துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த காவலர் மீது, இந்த விசாரணை அலுவலர் மீது, இந்த காவல் நிலைய பொறுப்பு அலுவலர் என்று சொல்லக்கூடிய இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் மீது நீங்க வந்து அவருடைய சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அந்த எஸ்பிட்ட நீங்க புகார் மனு கொடுக்கணும். எந்த பிரிவுல கொடுக்கணும்? பிஎன்எஸ்எஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு section one seventy five sub clause த்ரீல நீங்க புகார் மனு கொடுக்கணும். சரி, இதுல எத்தனை நாளைக்குள்ள கொடுக்கணும்னு ஒரு பிரச்சனை இருக்கு தெரியுமா? இது நிறைய பேர் கேட்பாங்க, சார் நான் எத்தனை நாளைக்குள்ள சார் கொடுக்கணும் அப்படின்னா, ஏற்கனவே இந்த லலிதா குமாரி வழக்குல உச்ச நீதிமன்றம் ஒரு வழங்கிய வழிகாட்டுதல்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, காவல்துறைக்கு ஒரு புகார் மனு கொடுக்குறீங்கன்னா அந்த புகார் மனுவை பெற்றுக்கொண்ட அந்த காவல் நிலைய பொறுப்பு அலுவலர், விசாரணை அலுவலர் ஏழு தினங்களுக்குள் விசாரணையை முடிச்சிருக்கணும், விசாரணையை துவங்கி இருக்கணும். இது சம்பந்தமாக மனுதாருக்கு தெரியப்படுத்தணும். இந்த விசாரணை ஏழு நாட்களுக்குள் அவர் விசாரணை செய்யல அப்படின்னா எட்டாவது நாள் நீங்க நேரடியாக எஸ்பிட்ட போய் கொடுக்கலாம் தாராளமாக. அதுல நீங்க இந்த லலிதா குமாரி வழக்கை வந்து மேற்கோள் காட்டி நீங்க புகார் மனுவை கொடுக்கலாம். அப்ப காவல்துறைக்கு ஒரு விசாரணை செய்யல அப்படின்னா section one seventy five sub clause த்ரீல வந்து அப்பீல் போயிட்டு அந்த அப்பீலுக்கும் அவர் நடவடிக்கை எடுக்கல, நேரடியாக நீங்க லோக்கல் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டை நீங்க ஒரு தனி பிராதாக கொடுத்து பிரைவேட் கம்ப்ளைண்ட் போட்டுடலாம். இதுதான் இதுல இருந்து உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்க வழிகாட்டுதல வகுக்கப்பட்டிருக்கு. சரி, அதுக்கடுத்து ஒரு பிரிவு சொன்ன பாத்தீங்களா, நூத்தி எழுபத்தி அஞ்சு உட்பிரிவு நாலு, அதாவது B N S S two thousand twenty three section one seventy five sub clause போர்ல அரசு பணியாளர் மீது இதுல மொத்தமா சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, காவல்துறை மட்டும் சொல்லல, மொத்தமாக இருக்கக்கூடிய பொது ஊழியர் என்று சொல்லக்கூடிய அரசு பணியாளர் மீது நீங்க புகார் மனு கொடுப்பதற்கு இந்த சட்டத்துல வழிவகை செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கு. அப்ப இதை என்ன செய்யுது அப்படின்னா அந்த உச்ச நீதிமன்றம் இப்ப இதுல சொல்லப்பட்டிருக்கு நூத்தி எழுபத்தஞ்சு உட்பிரிவு நாலுல நேரடியாக புகார் மனு கொடுக்கலாம், லோக்கல் ஜுடிஷியல்கிட்ட கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கு. ஆனால் இந்த நூத்தி எழுபத்தஞ்சு உட்பிரிவு நாலு தன்னிச்சையாக இயங்குமா, இல்ல ஏற்கனவே இருக்கக்கூடிய நூத்தி எழுபத்தஞ்சு உட்பிரிவு மூணை தொடர்ந்து கண்டினியூஸ் பண்ணி அதன் தொடர்ச்சியாக இயங்குமா என்பதை உச்ச நீதிமன்றம் இந்த வழக்குல தெளிவாக சொல்லியிருக்கு. என்ன சொல்லுது அப்படின்னா நூத்தி எழுபத்தஞ்சின் படி ஒரு காவல் அலுவலர் வந்து விசாரணை செய்யணும், அவர்கிட்ட புகார் மனு கொடுக்கணும்னு இருக்கு. அதை விசாரணை செய்யலைன்னா நூத்தி எழுபத்தஞ்சு உட்பிரிவு மூணின் படி அவருடைய மேல் அலுவலருக்கு பிராது கொடுத்து அதை இது மாதிரி விசாரணை செய்யலைன்னு சொல்லி நம்ம முறையிடணும்னு சொல்லியிருக்கு, அப்பீல் போகணும்னு சொல்லியிருக்கு. ஆனால் நூத்தி எழுபத்தஞ்சு உட்பிரிவு நாலின் படி நேரடியாக பொது ஊழியர் மீது மேஜிஸ்ட்ரேட்டை புகார் மனு கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கு. அப்படி பார்த்தால் இந்த நூத்தி எழுபத்தஞ்சு உட்பிரிவு நாலு என்பது தன்னிச்சையாக இயங்குவதற்கு சாத்தியக்கூறு கிடையாது. அது தன்னிச்சையாக இயங்காத, அது வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த நூத்தி எழுபத்தஞ்சு உட்பிரிவு மூணின் தொடர்ச்சியாகத்தான் அது இயங்கும். ஆகையால் நீங்க நேரடியாக புகார் மனுவை கொடுப்பதற்கு சாத்தியக்கூறு இல்லை, அது நேரடியாக இயங்காது அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்கு. ஏற்கனவே இந்த Priyanka versus state of Uttar Pradesh என்ற ஒரு ரெண்டாயிரத்தி இரு பதினஞ்சு வழக்குல இதே ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா மேஜிஸ்ட்ரேட்டை நேரடியாக ஓரல் ஸ்டேட்மெண்ட் சொல்லணுமா, இல்ல அப்படின்னா ரிட்டன் கம்ப்ளைண்டா கொடுக்கணுமா, இல்ல அஃபிடவிட்டி ஃபைல் பண்ணணுமா, இந்த பொது ஊழியர் வந்து பணி செய்ய மறுத்துட்டாரு, என்னுடைய புகார் மனுவை விசாரணை செய்ய மறுத்துட்டாருன்னு சொல்லி கொடுக்கணுமா அப்படின்னு அதுல கேட்கப்பட்ட கேள்விக்கு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா நீங்க அஃபிடவிட்டியா தான் ஃபைல் பண்ணணும், ரிட்டனா தான் ஃபைல் பண்ணணும், ஓரலா சொல்லக்கூடாது. ஏனால் போலி புகார்கள் இருக்கும், பழிவாங்கும் நோக்கத்துல இருக்கும், தவறான வழக்குகள் மீது பதியப்பட்டதன் விளைவாக நிறைய அரசு பணியாளர்கள் பாதிக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறு இருக்கு. ஆகையால் நீங்க என்ன பண்ணணும்னா மேஜிஸ்ட்ரேட்டை கொடுக்கும்போது ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்டா அஃபிடவிட்டியா நீங்க ஃபைல் பண்ணுங்க. இதையும் தாண்டி நீங்க அந்த நூத்தி எழுபத்தஞ்சு உட்பிரிவு மூணின்படி எஸ்பிட்ட கொடுக்க போறீங்களா, அந்த கொடுக்கக்கூடியதுலையும் நீங்க ரிட்டர்ன் கம்ப்ளைண்டாவோ அஃபிடவிட்டாவோ கொடுத்தீங்கன்னா இது இதை விட மிக சிறந்ததாக இருக்கும். அப்பதான் அவர் விசாரணை செய்யணும்னா அவர் மீதும் நீங்க டைரக்ஷன் கேட்க முடியும். இல்ல அவர் என் புகார் மனுவை விசாரணை செய்யணும்னு சொல்லி அந்த பிரைவேட் கம்ப்ளைண்ட்ல அவரையும் நீங்க சேர்ப்பதற்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உண்மையிலேயே நீங்க இந்த நூத்தி எழுபத்தஞ்சாவது சட்டப்பிரிவை கட்டாயமாக அனைத்து சமூக ஆர்வலர்களும் இந்த காவல்துறையால் அல்ல அரசு அலுவலராக பாதிக்கக்கூடிய எல்லாருமே கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். இதை பிரித்து பார்க்க தெரிஞ்சிருக்கணும். அதாவது இந்த B N S S two thousand twenty three section one seventy five வந்து ஒரு காவல்துறை வந்து வழக்கை விசாரணை செய்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வதற்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கு. அதுலேயே இருக்கக்கூடிய one seventy five sub clause three என்ன சொல்லுது அப்படின்னா, அப்படி அவர் விசாரணை செய்ய மறுத்தால் நீங்க உடனடியாக அவருடைய மேல் அலுவலகத்தை வந்து மேல்முறையீடுக்கு போகணும்னு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் என்ன சொல்லுது, one seventy five sub clause four என்ன சொல்லுதுன்னா, அனைத்து பொது அரசு ஊழியர்களும் அரசு பணியாளர்களும் பணி செய்ய மறுக்கும் போது, அதாவது கொடுக்கக்கூடிய புகார் மனுவை விசாரணை செய்ய மறுக்கும் போது அவர்கள் மீது மேஜிஸ்ட்ரேட்டையோ இல்ல நீதிமன்றத்திலேயோ ஒரு புகாராக வழக்கு கொடுத்து தனி வழக்காக தொடுக்கலாம்னு சொல்லியிருக்கு. ஆனால் இந்த நூத்தி எழுபத்தஞ்சு சப்ளாஸ் போர் தன்னிச்சையாக இயங்குமா அப்படின்னா இயங்காது. அது நூத்தி எழுபத்தஞ்சு சப்ளாஸ் த்ரீயை பின்பற்றி தொடர்ச்சியாக இயங்கும். ஆகையால் நீங்க ஒரு அரசு பணியாளர் மீது, ஒரு வட்டாட்சியர் மீது நீங்க வழக்கு தொடுக்க போறீங்கன்னா அவருடைய மேல் அலுவலர் கோட்டாட்சியரோ இல்ல மாவட்ட வருவாய் அலுவலர் இல்ல கலெக்டருக்கோ ஒரு லெட்டர் நீங்க மேல்முறையீடு போயிட்டு நீங்க போங்க. எந்த ஒரு ஒரு விஓ மீது நீங்க வழக்கு தொடுக்க போறீங்கன்னா அவருடைய மேல் அலுவலரான டெப்டி தாசில்தாரோ இல்ல தாசில்தாரோ இல்ல ஆர்டிஓவோ இல்ல டிஆர்ஓக்கோ நீங்க மேல்முறையீடு போயிட்டு போங்க. ஒரு ஒரு காவலர் மீதோ இல்ல ஒரு எஸ்ஐ மீதோ எஸ்எஸ்ஐ மீதோ இன்ஸ்பெக்டர் மீதோ நீங்க வழக்கு தொடுக்க போறீங்கன்னா அவருடைய மேல் அலுவலருக்கு மேல்முறையீடு போயிட்டு நீங்க அதுக்கப்புறம் போங்க. இதைத்தான் இந்த சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா தெளிவாக சொல்லியிருக்கு. தன்னிச்சையாக one seventy five subclause four இயங்காது, அது ஒன் செவன்டி ஃபைவ் சப்ளாஸ் த்ரீயை தொடர்ச்சியாக இயங்கும். தப்பா இதை புரிந்து கொள்ளாதீங்க. அதனால் எந்த ஒரு அரசு பணியாளர் மீதும் பொது ஊழியர் மீதும் வழக்கு தொடுக்கணும் அவருடைய மேல் அலுவலருக்கு நீங்க ரிமைண்டர் தெரிவிச்சுட்டு இல்ல மேல்முறையீடு போயிட்டு நீங்க வழக்கு தொடுக்கலாம். இதுல எந்த விதமான ஒரு மாற்றம் கிடையாது. அப்படி தொடுத்தால் மட்டுமே இந்த வழக்குல நீங்க ஜெயிக்க முடியும். இல்லை அப்படின்னா அந்த வழக்குல இருந்து நீங்க தோற்பதுக்கு தான் நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு என்பதை உச்ச நீதிமன்றம் தெளிவாக பதிவு செய்திருக்கு. உண்மையிலே இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கிறணும். மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.